إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده Allah فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا Allah وأن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا Allah حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا Allah الذي تساءلون به والأرحام إن Allah كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا Allah وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع Allah ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب Allah، وخير الهدي هدي محمد صلى Allah عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار، أو كما قال عليه الصلاة والسلام. தொடர்ச்சியாக நாம் இமாம் இப்னு அப்துல் ஹாதி ரஹிமஹுல்லா அவர்களுடைய நூலிலிருந்து ஹதீஸுகளை கற்று வருகின்றோம். சுமார் ஆயிரத்தி இருநூறு ஹதீஸுகளை கொண்ட இந்த நூலிலே ஐநூற்றி எண்பத்தி இரண்டாவது ஹதீஸ் வரை நாங்கள் கற்றிருக்கின்றோம். இன்றைய தினம் ஸகாத் பற்றிய பாடத்திலே மூன்றாவது அலகை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். பாபுன் ஃபில் ஹுலியி வல் உரூதி இதா கானத் லித்திஜார். ஆபரணங்கள் மற்றும் வியாபாரத்திற்காக தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கின்ற பொருட்கள் பற்றிய பொருட்களுடைய ஸகாத் பற்றிய பாடம். ஐநூற்றி எண்பத்தி மூன்றாவது செய்தி. அன் சாபித் பின் அஜ்லான் அன் அத்தா அன் உம்மி சலமத் ரலியல்லாஹு அன்ஹா அன்னஹா கானத் தல்பசு அவ்தாஹன் மின் தஹப் فسألت عن ذلك نبي Allah صلى الله عليه وسلم فقالت أكنز هو؟ فقال إذا أديت زكاته فليس بكنز. رواه أبو داود. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய இந்த செய்தியிலே அவர்கள் சொல்கிறார்கள், தங்கத்திலான காப்புக்களை அணியக்கூடியவராக அவர் இருந்தார். ஃபஸஅலத் அன் ذلك நபியல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அது தொடர்பிலே அவர் கேட்கிறார், Allah வின் தூதரே, இது Allah தஆலா தண்டனை கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய கன்ஸ் சேமிப்பு பொருளாக ஆகுமா, பதுக்கலாக இது ஆகுமா என்று கேட்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீ அதற்குரிய ஜக்காத்தை கொடுத்து விடுவாயாக இருந்தால் அது பதுக்கல் கிடையாது, நீ சேமித்து வைத்த தண்டனைக்கு உரிய தண்டனைக்குரிய சேமிப்பு கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த செய்தி அபூதாவுதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது, தாரகுத்னி போன்ற கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இங்கே உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இது சேமிப்பு பொருளாக Allah தாலா தண்டனைக்குரியதாக சொல்லக்கூடிய பதுக்கலாக சேமிப்பு பொருளாக ஆகுமா என்று கேட்கிறார். Allah தாலா அல் குர்ஆனிலே வல்லதீன யக்னிசூன الذهب والفضة ولا ينفقونها في سبيل Allah, Allah தாலாவுடைய பாதையிலே செலவிடாமல் தங்கத்தையும் வெள்ளியையும் சேமித்து பதுக்கி வைத்துக் கொண்டிருப்பவர்களை பொறுத்தவரை ஃபபஷ்ஷிர்ஹும் பிஅதாபின் அலீம், அவர்களுக்கு கடுமையான வேதனை இருக்கிறது என்று சொல்வாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்கிறார். அந்த தங்கமும் வெள்ளியும், அவர்கள் சேமித்து வைத்திருந்த தங்கமும் வெள்ளியும் நரகத்திலே போட்டு பழுக்க காய்ச்சப்பட்டு அவர்களுடைய விழாப்புறங்களும் அவர்களுடைய நெற்றி முகங்கள் சூடு போடப்படும் என்று Allah தஆலா சொல்லிவிட்டு ஃபதூகு மா மா குன்தும் தக்னிசூன், இதுதான் நீங்க Allah உடைய பாதையில் செலவு செய்யாமல் சேமித்து வைத்திருந்த பொருட்கள், அதை நீங்கள் சுவையுங்கள் என்று சொல்லப்படும் Allah தஆலா சூரத் தௌபாவில் சொல்றார். இப்ப சஹாபாக்களை பொறுத்தவரையில Allah தாலாவை அஞ்சி நடக்கிறதுல இஸ்லாத்தை பின்பற்றி வாழ வேண்டும் என்பதில் மிக கரிசனையோடு மிக கவனமாக நடக்கக்கூடியவர்கள், Allah தாலாவை மிகவும் அஞ்சியவர்கள். இப்ப குர்ஆனிய இந்த வசனம் அவர்களுக்கு தெரியும். பதுக்கல் சம்பந்தமாக Allah உடைய பாதையில செலவு செய்யாம சேமித்து வைத்திருக்கிற பொருட்களுடைய விபரீதங்கள் சம்பந்தமாக அவங்களுக்கு தெரிஞ்சதுனால உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, இந்த தங்க காப்பும் அந்த பதுக்கி வச்சிருந்த சேமிச்சு வச்சிருந்த பொருளுக்குள்ள வருமா என்று கேட்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க, ஜக்காத்தை கொடுத்த என்றால் வராது அப்படின்னு சொல்கிறார். இப்ப இந்த ஹதீஸ்ல எங்களுக்கு பாவிக்கக்கூடிய பொருட்களுக்கு ஜக்காத் இருக்கிறது என்ற செய்தி சொல்லப்படுகிறது. பாவிக்கப்படக்கூடிய தங்க நகைகளுக்கு ஜக்காத் இருக்கிறது என்ற செய்தி எங்களுக்கு இந்த ஹதீஸிலே சொல்லப்படுகிறது. அதுபோன்று சஹாபாக்களுடைய சிறப்பையும் இந்த ஹதீஸிலே எங்களால் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அவங்க எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அது தடை செய்யப்பட்டதாக, எனக்கு தண்டனை பெற்று தரக்கூடியதாக இருக்கக்கூடாது என்பதிலே கவனமாக இருந்திருக்கிறார்கள் என்பதும் இந்த செய்தியிலே எங்களுக்கு தெரிய வருகிறது. அதுபோன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு நபி அவர்கள் முறையாக பதிலளிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதும் இந்த செய்தி எங்களுக்கு சொல்லக்கூடிய இன்னும் ஒரு படிப்பினையாக இருக்கிறது. இதனோடு ஒட்டியதாக ஐ ஐநூற்றி எண்பத்தி நான்காவது செய்தியும் எண்பத்தி ஐந்தாவது செய்தியும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன் சமுரா பின் ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு கால அம்மா பஅது, அவர்கள் சொல்கிறார்கள், ஃபஇன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கான யஅமுருனா அன் நுக்ரிஜ ஸதகத மினல்லதி நுஇத்து லில் பைஇ. அபூதாவூதிலே வரக்கூடிய இந்த செய்தியில சமுரா பின் ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபாரத்திற்காக நாங்கள் தயாரித்து வைத்திருக்கக்கூடிய பொருட்களிலே ஜக்காத்தை கொடுக்குமாறு எங்களுக்கு ஏவுபவர்களாக இருந்தார்கள் என்று சொல்கிறார். அப்ப இந்த செய்தி எங்களுக்கு ஜக்காத்திற்காக சாரி வியாபாரத்திற்காக வைத்திருக்கிற பொருட்கள்ல தான் ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்பதை இந்த செய்தி நமக்கு சொல்கிறது. பைஹக்கியில வரக்கூடிய இன்னும் ஒரு செய்தியில அப்துல்லா பின் உமர் அந்நாஃபி அனு பின் உமர் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்களை தொட்டும் வரக்கூடிய செய்தியில் அவங்க சொல்கிறார்கள், லைஸ ஃபில் உரூதி ஜகாத்துன் இல்லா மா கான லித்திஜாரதி. பொருட்களிலே வியாபாரத்திற்காக தயாரித்து வைக்கப்பட்டிருக்கிற பொருட்களில் தான் ஜக்காத் இருக்கிறது, ஏனைய பொருட்களில் ஜக்காத் கிடையாது என்று சொல்கிறார். இப்ப இந்த மூன்று ஹதீஸும் எங்களுக்கு என்ன பொருட்கள்ல நாங்க பயன்படுத்துற எந்த பொருட்கள்ல ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்கிறத எங்களுக்கு சொல்லுது. இப்ப இந்த தலைப்போடு ஒட்டியதாக ஆபரணங்கள், நகைகளுக்குரிய ஜக்காத்து கொடுக்கப்பட வேண்டும். அது மாதிரி வியாபார பொருட்களுக்கும் ஜக்காத்து கொடுக்கப்பட வேண்டும் என்கிறத இந்த மூணு ஹதீஸ்களும் நமக்கு சொல்லுது. இதுல வியாபார பொருட்களுக்கு ஜக்காத்து கொடுக்கறத பொறுத்தவரையில அதுல மாற்று கருத்து கிடையாது, அதுக்கு கட்டாயம் ஜக்காத்து கொடுத்தே ஆக வேண்டும். ஆனா அணியக்கூடிய தங்க நகைகள், வேறு பொருட்கள் நாங்கள் பயன்படுத்துறதுக்கு ஜக்காத்து கிடையாது. நாங்கள் வீடு, காணி, இது இது நாங்கள் எங்களோட பயன்பாட்டில் இருக்குமாக இருந்தால், வாகனம் பயன்பாட்டில் இருக்குமா இருந்தால் அதுக்கு நாங்கள் பாவிக்கிற பொருட்களுக்கு ஜக்காத்து கொடுக்கறது கிடையாது. ஆனால் நகைகள் விஷயத்துல எதிரும் புதிருமான ஹதீசுகள் வந்திருக்கிறதுனால அறிஞர்களுக்கு மத்தியில் அதுல கருத்து முரண்பாடு இருக்கிறது. சில ஹதீசுகள் அணிய அணிந்திருக்கிற நகைகளுக்கு ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறது. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வாராங்க, ரெண்டு மோதிரம் போட்டிருக்கிறாங்க. அப்ப ரெண்டு மோதிரம் போட்டிருந்தவொடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க, ஆயிஷாவே இது என்ன ரதியல்லாஹு அன்ஹா, இது என்னன்னு கேட்கிறாங்க. அப்ப ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், Allah வின் தூதரே, நான் உங்களை மகிழ்விப்பதற்காக இதை அணிந்திருக்கிறேன் சொல்றாங்க. அப்ப நீ அதுக்குரிய ஜக்காத்தை கொடுத்து விட்டாயா என்று கேட்கிறார். இப்ப இல்லைன்னு சொன்னோடனே நரகத்தில் உனக்கு இருப்பதற்கு இது போதுமானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். இப்படி சில செய்திகள் என்ன இது பாவிக்கக்கூடிய நகைகளுக்கும் அது வந்து எண்பத்தைந்து கிராமை தாண்டுமாக இருந்தால், கிட்டத்தட்ட பத்தரை பவுனை தாண்டுமாக இருந்தால் அதுக்கு ஜக்காத்து கொடுக்கணும் என்று சொல்ற மாதிரியான ஹதீஸ்கள் வருகிறது. அதே நேரம் பொதுப்படையான ஹதீஸ்களை பொறுத்தவரையில பாவனைக்குரிய பொருட்களுக்கு, அது ஆபரணமாக இருந்தாலும் ஏனைய பொருட்களாக இருந்தாலும் அதுக்கு ஜக்காத் இல்லைன்னு சொல்லுது. சில செய்திகள்ல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய இன்னும் ஒரு செய்தியில அநாத பிள்ளைகளுக்குரிய நகைகள் அவரிடம் இருந்ததாகவும் அதற்கு அவர் ஜக்காத் கொடுக்கவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. அநாத பிள்ளைகள் பாவிக்க அவங்களோட பாவனைக்குரிய நகைகளை பாதுகாத்ததாகவும் அதுக்கு ஜக்காத்து கொடுக்கவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. அப்ப இந்த ரெண்டு எதிரும் புதிருமான செய்திகள் வாரதனால அறிஞர்களுக்கு மத்தியில கருத்து முரண்பாடு இந்த விஷயத்துல நிலவுகிறது. பொதுவாக எந்த ஒரு ஃபிக்ஹ் சார்ந்த சட்டம் சார்ந்த விஷயங்கள்ல எதிரும் புதிருமான செய்திகள் வருகிற நேரம் கருத்து முரண்பாடுகள் என்ன செய்யும், கூடும். கொஞ்சம் பேர் இந்த செய்தியை எடுப்பாங்க, கொஞ்சம் பேர் அந்த செய்தியை எடுப்பாங்க. அதனால கருத்து முரண்பாடுகள் கூடுவதை நாங்க பார்க்கலாம். பெரும்பான்மையான அறிஞர்களுடைய கருத்தின் அடிப்படையில பயன்படுத்தக்கூடிய பாவனையில் இருக்கக்கூடிய நகைகளுக்கு ஜக்காத்து கிடையாது என்பதுதான் பெரும்பான்மையான அறிஞர்களுடைய கருத்து. ஆனா இந்த சில ஹதீசியல் வாரதுனால அவங்க இந்த ஹதீசியல்ல சில சில பலவீனங்கள் இருக்கிறதாக சொல்கிறார்கள். ஆனா இந்த ஹதீசியல்ல சின்ன சின்ன பலவீனங்கள் இருந்தாலும், அதாவது ஜக்காத்து கட்டாயம் கொடுக்கத்தான் வேணும் என்று சொல்லக்கூடிய ஹதீசியல்ல சின்ன சின்ன பலவீனங்கள் இருந்தாலும் அவை ஒட்டுமொத்தமாக நோக்குகிற நேரம் அந்த செய்தி ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய செய்தியாக வருகிறது. பலவீனம் என்று சொல்ற நேரம் அறிஞர்களுக்கு மத்தியில கடுமையான பலவீ பலவீனம்ங்கிறதுலே பலவிதமான ஹதீஸ்கள் இருக்கிறது. சில இட்டு கட்டப்பட்டது, அதை என்ன செய்ய மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க. கடுமையான பலவீனம் எடுக்க மாட்டாங்க. அது மாதிரி நம்பகமானவர்கள் அறிவித்ததற்கு முரண்படக்கூடிய பலவீனம், அதை என்ன செய்ய மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க. யாருடைய தெரியாதாக்கள் வரக்கூடிய செய்திகள் அதை எடுக்க மாட்டாங்க. இலகுவான பலவீனங்கள், சின்ன சின்ன காரணங்களுக்கு, அதில் அவர்கிட்ட மறதி இருந்துச்சு, இந்த மாதிரி சின்ன சின்ன காரணங்களுக்காக வரக்கூடிய பலவீனங்களை பொறுத்தவரையில நிறைய செய்திகள் அப்படி வருமாக இருந்தால் அந்த விஷயத்துக்கு ஒரு அடிப்படை இருக்கிறது என்ற முடிவுக்கு இஸ்லாமிய அறிஞர்கள் வருவார்கள். அந்த அடிப்படையில வந்த செய்தியாக சிலர் இந்த ஹதீஸை என்ன செய்யறாங்க, பாவிக்கிற தங்க நகைகளுக்கு ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்கிற ஹதீஸை நோக்குகிறார். குறிப்பா தற்காலத்துல வாழ்ந்து மரணிச்ச இமாம் பின்பாஸ் ரஹிமஹுல்லா, அது மாதிரி இப்னு உசைமீன் ரஹிமஹுல்லா போன்றவர்களுடைய கருத்து என்னென்றால், பாவிக்கக்கூடிய நகைகளும் ஏனைய சொத்தோடு சேர்க்கப்பட்டு அது அதுக்கு என்ன செய்யப்பட வேண்டும், முறையாக கணக்கிடப்பட்டு இரண்டரை வீதம் ஜக்காத்து கொடுக்கப்பட வேண்டும் என்பது அவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. எனவே ஒரு ஒரு முஸ்லீமை பொறுத்தவரையில பேணுதலுக்காக, பேணுதல் என்ற அடிப்படையில இப்படியான கருத்து முரண்பாடுகள் வரக்கூடிய நேரம் பேணுதல் எதுல இருக்குமோ அதை என்ன செய்யணும், தேர்வு செஞ்சு கொள்ளணும். அப்ப இந்த இடத்துல பேணுதல் வந்து பாவிக்கப்படக்கூடிய நகைகளுக்கும் ஜக்காத்தை கொடுப்பதுதான் பேணுதல்ங்கிறத இந்த செய்தி நமக்கு சொல்கிறது. Allah தஆலா ஆலம். நாலாவது உபத்தலைப்பு பாபு ஜக்காத்தில் மஅதனி ஒரு ரிகாஸ், கனிம பொருட்கள். இதுல நிலத்திலிருந்து எடுக்கக்கூடிய இரும்பு, அது மாதிரி வெள்ளி, தங்கம், இந்த மாதிரி நிலத்தில இருந்து எடுக்கக்கூடிய கனிய கனிமங்கள், இதுக்குரிய ஜக்காத். அது மாதிரி புதையல்கள், பழைய மன்னர்கள் பழைய ஆக்கள் மறைச்சி வச்சிருந்த சொத்துக்களை நம்ம இப்ப எடுப்போம் புதையல்கள், அந்த சொத்துக்களுக்குரிய ஜக்காத்து சம்பந்தப்பட்ட பாடம். ஐநூத்தி எண்பத்தி ஆறாவது Hadith, அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் அல் அஜ்மாஉ ஜர்ஹுஹா ஜுபாருன். கால்நடைகள், மாடுகள், ஏனைய கால்நடைகள் அவர் அதற் அவற்றின் மூலம் அடுத்தவர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புக்கு நஷ்ட ஈடு கிடையாது. கால்நடைகளின் மூலம் அடுத்தவர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புக்கு நஷ்ட ஈடு கிடையாது. அதாவது அந்த கால்நடைகள் அதனுடைய சொந்தக்காரர்களால முறையாக பராமரிக்கப்படவில்லை என்றால் அதுக்கு அவர் என்ன செய்யணும்? நஷ்ட ஈடு கொடுக்கணும். வயல் செய்கிற ஒரு இடத்துல கொண்டே ஒரு ஆள் பட்டியை வச்சுட்டு இருக்கப்படாது. பட்டியை வச்சுட்டு இருந்தால் வயலுக்குள்ள போகும், என்ன செய்யும், வெள்ளாமையை கடிக்கும் என்ற விஷயம் அவருக்கு தெரியும். அப்ப அது தெரியாம அவர் அவர் செஞ்சதாக சொல்ல முடியாது, வயலுக்கு பக்கத்துல பட்டியை வச்சுக்கணும். இப்ப சரியான பாதுகாப்போடு அந்த கால்நடைகள் இருந்து அந்த கால்நடைகளின் ஊடாக அடுத்தவர்களுக்கு பாதிப்பு வருது என்றால் அந்த கால்நடைகளுக்கு சொந்தக்காரர் அந்த பாதிப்புகளுக்கு நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அது மிருகங்களால வந்தது, அதை என்ன செய்யலாது, அவர் பொறுப்பேற்க முடியாது. ஆனா அவர் முறையான விதத்தில் அதை பாதுகாக்கல, கவனிக்கல என்ற முடிவாக இருந்தால் அதுக்கு அவர் என்ன செய்யணும்? நஷ்ட ஈடு கொடுத்தார். வல் பிஅ்ரு ஜுபா, தோண்டப்பட்டிருக்கக்கூடிய கிணத்துல யாராவது வீழ்ந்து அதனால நஷ்டம் வருமாக இருந்தால் அந்த கிணத்தினுடைய சொந்தக்காரர் அதற்கு நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த கிணறு முறையாக அவரால் பாதுகாக்கப்பட்டிருக்கும். ஒரு ஆள் ஒரு கிணத்தை தோண்டி வைக்கார், ஒரு ரோட்டுல கிணத்தை தோண்டி வச்சு போட்டு நீ ஏன் போய் கிணத்துல விழுந்தேன்னு அவர் என்ன செய்யலாது, கேட்க இயலாது. ரோட்டால வந்த மாடு கிணத்துக்குள்ள விழுந்து செத்து போய் தண்டால் அவர் ஏன் நீங்க ரோட்டால கொண்டாந்தேன்னு கேட்க இயலாது. ரோட்டுங்கிறது போறதுக்கு என்ன செஞ்சிருக்கிறது, வைக்கிருக்கிறது. அந்த அந்த நோக்கத்துக்காக இருக்கக்கூடிய இடத்துல அவர் வேற ஒன்றை செய்யறாரா இருந்தால் அவர் தான் அதை பாதுகாக்கணும். அதை முறையாக செய்ய வேண்டியது அவர பொறுப்பு. அப்ப அவரு பாதுகாப்பான அடிப்படையில ஒரு கிணத்தை வச்சிருக்கிறார். ஆனா அதுக்குள்ள வேற யாரோ வந்து தவறுதலா விழுறாங்க அல்லது வேற ஒரு கால்நடை விழுது என்று சொன்னால், விழுந்து அதனால பாதிப்பு வருதுன்னு சொன்னால் அதுக்கு அவரு நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. வல் மஅதினு ஜுபா, கனியங்களை எடுக்கிறதுக்காக தோண்டப்படக்கூடிய குழிகள். நாங்க இப்ப மாணிக்க கல் எடுக்கிற இடங்களுக்கெல்லாம் போய் பார்த்தோமா இருந்தால் அந்த சுரங்கம் வந்து நம்மளுக்கே பயமா இருக்கும். அது அந்த சுரங்கங்களை பார்த்தோமா இருந்தால் நம்மளுக்கே பயமா இருக்கும், இது எப்படி போறாங்க. ஆனா அவங்க சரியாத அளவுக்கு சரியான என்ன பலகை இதெல்லாம் வச்சு தான் அதை செஞ்சு வழியாக அமைச்சு போய்கொண்டு இருப்பாங்க. அப்ப அந்த சுரங்கத்தை தோண்டக்கூடிய ஆள், அந்த பொஸ் வந்து முறையான பாதுகாப்போட அதை செஞ்சு அதனால ஏதாவது சேதாரங்கள் ஏற்படுமாக இருந்தால் அதற்கு நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டிய பொறுப்பு அவருக்கு இல்லை. ஆனா சரியாக அவர் அதை பாதுகாக்கல, சரியான அடிப்படையில் அதுக்குரிய ஏற்பாடுகளை செய்யாம அவர் அதை தோண்டிருக்காரா இருந்தால் அவர் ஏற்படக்கூடிய நஷ்டத்திற்கு நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டும். வஃபிர் ரிகாசி அல் ஹுமுஸ், புதையல்களை பொறுத்தவரையில ஐந்தில் ஒன்று அதுக்கு ஜக்காத்து கொடுக்கப்பட வேண்டும். புகாரி முஸ்லீம்ல வரக்கூடிய செய்தி. அப்ப புதையல் வந்து எவ்வளவு நமக்கு கிடைச்சாலும் அந்த புதையல் ஆயிரம் ரூபாயா தான் இருந்தாலும் அதுல அஞ்சுல ஒன்று என்ன செய்யும், ஜக்காத்தாக கொடுக்க வேண்டும். அஞ்சு லட்சமா இருந்தாலும் அஞ்சுல ஒன்று கொடுக்கப்பட வேண்டும். அஞ்சு கோடியா இருந்தாலும் அதுல அஞ்சுல ஒன்று கொடுக்கப்பட வேண்டும். அப்ப ஏனைய ஜக்காத்து பொருட்களுக்கு ஜக்காத்து கடமையாவதற்கு இருக்கிற அளவு இதுல வராது. புதையல் எவ்வளவு கிடைச்சாலும் அதுல அஞ்சுல ஒன்று ஜக்காத்து கொடுக்கப்பட வேண்டும் என்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்கிறார்கள். இந்த கனிமங்களை பொறுத்தவரையில தங்கம் வெள்ளியாக இருக்குமா இருந்தால் தங்கத்துக்கும் வெள்ளிக்கும் உரிய ஜக்காத் எவ்வளவோ அதை கணக்கிட்டு நாங்க கொடுக்க வேண்டும். வெள்ளிக்குரிய ஜக்காத் ஏற்கனவே நாங்க பார்த்தோம், அதுல அளவு ஐநூத்தி தொண்ணூத்தி ஐந்து கிரேம். தங்கத்துக்குரிய ஜக்காத் ஏற்கனவே நாங்க பார்த்தோம் எண்பத்தஞ்சு கிரேம். அப்ப இந்த கனிமத்தில இருந்து, கனிமங்கள்ல இருந்து, கனிய வளங்கள்ல இருந்து நாங்க எடுக்கக்கூடிய பொருட்கள்ல இரும்பு, இந்த தாது பொருட்கள், இந்த மாதிரி அழகு சாதன பொருட்கள் நிறைய எடுப்பாங்க நிலத்துல தோண்டி. அதுல தங்கம் வெள்ளியை பொறுத்தவரையில ஏற்கனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுக்கு என்ன நிபந்தனையை சொன்னாங்களோ அந்த நிபந்தனைக்கு அது உட்பட்டிருக்குமாக இருந்தால் அதுல அளவு கொடுக்கப்பட வேண்டும். ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு கிராம் இருக்குது, ஒரு வருஷம் அதுக்கு போகுதுன்னு சொன்னால் அதுல இருந்து ரெண்டரை வீதம் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். எண்பத்தஞ்சு கிராமத்துக்கு மேல தங்கம் இருக்குது, அது ஒரு வருஷம் பெய்த்தேன்னு சொன்னால் அது ரெண்டரை வீதம் கணக்கிட்டு அதற்கு ஜக்காத்து கொடுக்கப்பட வேண்டும். இரும்பு மற்ற மற்ற பொருட்களை பொறுத்தவரையில அதனுடைய பெறுமதி சரியாக அளவிடப்பட்டு ஜக்காத்திற்குரிய அளவு அதுல வந்திருக்குமாக இருந்தால், ஒரு வருடம் சென்று விட்டதாக இருந்தால் அதுல இருந்து ரெண்டு ரெண்டரை வீதம் என்ன செய்யப்பட வேண்டும், கொடுக்கப்பட வேண்டும். ஐநூத்தி எண்பத்தி ஏழாவது Hadith, عن ربيعة بن أبي عبد الرحمن عن الحارث ابن بلال ابن الحارث عن أبيه رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم أخذ من معادن القبلية الصدقة وأنه أقطع بلال بن الحارث العقيقة أجمع. பிலால் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய செய்தியில அவர்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுக்கும் மதீனாவுக்கும் இடையில இருக்கிற ஒரு இடத்துல இருந்து அதுல வரக்கூடிய கனிமங்கள், அதுல வரக்கூடிய கனிய பொருட்கள்ல இருந்து தோண்டி எடுக்கக்கூடிய பொருட்கள்ல இருந்து ஜக்காத்தை பெற்றார்கள். அகீக் என்ற பிரதேசத்தை முழுமையாக பிலால் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கொடுத்தார்கள். அதை நீ பயன்படுத்திக்க என்று சொன்னாங்க. பலம்மா கான உமர் இப்னு ஹத்தாப், உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்தில் அவங்க வந்ததுக்கு பிறகு கால பிலால் பிலால் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்னார்கள், இன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம லம் யு'திக இல்லா லிதஅமல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உனக்கு தந்தது நீ அதை பயன்படுத்தி வேலை செஞ்சு அதுல பயனடையணும்ன்றதுக்காக தான் தந்தாங்க, காலாகாலத்துக்கும் அது உனக்கு சொந்தம் என்ற அர்த்தம் கிடையாது சொல்லிட்டு பாக்தா உமர் இப்னுல் ஹத்தாப் லின்னாசில் அகீக, இந்த அகீக்கன்னு சொல்ற பகுதியை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மனிதர்களுக்கு எல்லாருக்கும் பங்கு வச்சு கொடுத்தார்கள் என்று இந்த செய்தியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பைஹக்கியில இந்த செய்தி அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த ஹதீஸிலிருந்து எங்களுக்கு விளங்கக்கூடிய விஷயம் என்னென்றால், ஒரு நாட்டினுடைய தலைவர் குறிப்பிட்ட ஒரு பகுதியை, ஒரு நாட்டினுடைய தலைவரோ அல்லது ஒரு நாட்டில் அதிகாரம் அளிக்கப்பட்டவரோ குறிப்பிட்ட ஒரு பகுதியை ஒருவர் பயனடைவதற்காக வழங்க முடியும். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டலிருந்தும் உள்ளது. இப்ப நாங்க டிஎஸ்எஃப்சியில் ஒப்பமெல்லாம் கொடுப்பாங்க, அது மாதிரி ஒரு கேஸ் தான் இது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காலத்திலே என்ன செஞ்சிருக்காங்க, இப்படி கொடுத்திருக்காங்க. ஒரு ஒரு ஆளுக்கு என்ன செய்யலாம், கொடுக்கலாம் என்கிற செய்தி எங்களுக்கு சொல்லப்படுகிறது. ரெண்டாவது, அந்த இடத்துல இருந்து கனிய வளங்கள் ஏதாவது எடுக்கப்பட்டால் அதுக்குரிய ஜக்காத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள், வசூலித்திருக்கிறார்கள் என்பது சொல்லப்படுகிறது. அடுத்தது இந்த செய்தியில் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை என்னென்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு பிரதேசத்தை ஒரு ஆளுக்கு கொடுத்தாங்கன்றால் அது மறுமை வரைக்கும் மாறாம இருக்கிற மார்க்க ரீதியான விடயங்கள் போன்ற ஒன்று அல்ல. ஒரு பகுதியை ஒரு ஒரு காணி துண்டை அவருக்கு கொடுத்தால் அவருக்கு இதை பயன்படுத்திக்க என்றதுதான் அதில் அர்த்தம் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்தார்கள், அதற்கு விளக்கம் அளித்தார். அப்ப அதுல வந்து இன்னொரு தலைவர் வருகிற நேரம் அல்லது அதிகாரம் அளி கொடுக்கப்பட்டவர் வருகிற நேரம் அதுல மாற்றங்களை என்ன செய்யலாம் செய்யலாம். அவர் அந்த ஒரு ரெண்டு ஏக்கர் கொடுத்திருந்தா அடுத்தால் பொறுப்பேற்கிற நேரம் இந்த ரெண்டு ஏக்கர் உங்களுக்கு கூட நிறைய தேவையுடையாக்கள் இருக்காங்க, ஏற்கனவே இருந்தவர் என்ன இருந்த நிலைமையில பொறுத்து நீங்க அதை பயன்படுத்தி கொள்ளுங்கன்னு உங்களுக்கு தந்திருந்தாரு. ஆனா இப்ப தேவை கூட இருக்குது, நீங்களும் ஒரு துண்டை எடுத்துக்கொள்ளுங்க, அடுத்த ஆக்களுக்கும் பிரிச்சு கொடுத்துருவோம்னு சொல்லி அப்படி செய்து கொள்ளலாம் என்கிறது இந்த ஹதீஸிலே எங்களுக்கு சொல்லப்படுகிறது. வல்லோன் Allah தாலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டல்களை முறையாக விளங்கி பின்பற்றி நடப்பதற்கு எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.